நான் தான் நீலகிரி வரையாடு. தமிழ்நாட்டுடைய மாநில விலங்கு என்ற அந்தஸ்தை கொண்டுள்ளேன். தமிழ்நாட்டில் சில நூறு வரையாடுகள் உள்ளோம், ஆயிரம் கூட கிடையாது. மேற்கு தொடர்ச்சி மலை பிரதேசத்தில் வாழ்கின்றோம். மலைப்பகுதியில் மட்டும்தான் வாழ்வோம். நான்காயிரம் அடிக்கு அதிகமான உயரம் கொண்ட மலையில் மட்டும்தான் வாழ்வோம். என்னுடைய சிறப்பு எனதுடைய கொம்புகள் மற்றும் என் காலில் உள்ள அடியில் உள்ள இரட்டைப்படை வரிசையில் உள்ள குளம்பிகள் தான். இதை வைத்தே மிக பெரிய செங்குத்தான மலைகளில் ஏறுகிறேன். சில பிற விலங்குகளுக்காகவும் மனிதர்களுக்காகவும் எங்களுக்கு ஆபத்து ஏற்படும் என்பதனால் நாங்கள் மலைப்பகுதியில் வாழ்கின்றோம். ஐந்து முதல் ஆறு ஆண்டுகள் மட்டும்தான் உயிர் வாழ்வோம். உங்களுடைய மாநில விலங்கு குறைந்த எண்ணிக்கையிலே உயிர் வாழ்கின்றோம் என்பது கவலைக்குரியது. எங்களை மனிதர்கள் வேட்டையாடுவதனால் நாங்கள் அழிந்து வருகின்றோம். காடுகளை அழிக்காதீர்கள். வாழ இடம் இல்லாமல் நிலச்சரிவின் காரணத்தில் அழிந்து வருகின்றோம்.